Hello friends, welcome to Easy Cooking and Vlogs. ரொம்ப நாள் ஆச்சு இன்றைக்கி வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை இனிமேல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பிரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு குயிக்காக பார்க்கலாம் வாங்க. பிரெட் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நம்ம சேனல் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வீடியோலாம் குயிக்காக வரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ப்ரெட்டுக்கு லெவல் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி, ஆனியன் வந்து நான் ரெண்டு குட்டியாக இருந்தால் ரெண்டு எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அதோட தக்காளி வந்து எடுத்துருக்கேன். ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த தக்காளியை. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு தோசை கல்லில் கடாயில் வந்து ஆயில் வந்து தோசை கடாயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாம். ஸோ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை செய்யுங்க, ஓகேவா? ஸோ அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு ஒரு மாதிரி ஸ்மெல்லாக ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து ட்ரை ஆகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். இப்போ அதுக்கு எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு கறி மசாலா வந்து எடுத்துக்கோங்க. அதோட சில்லி மசாலா எல்லாமே நான் வந்து கால் கால் டீஸ்பூன் போட்டுட்டு இருக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ஸோ மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டு உப்பு தேவையான அளவு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய தக்காளி பழத்தை அதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற ப்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த லெவல் எல்லாமே. ஆனியன் வந்து இப்போ நான் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் ரெண்டு பெட் ப்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து போட போகிறேன். இப்போ நான் வச்சுருந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய் இது எல்லாத்தையுமே ஒட்டுக்காக போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒட்டுக்காக வந்து மிக்ஸ் பண்ண வேட்டி நம்ம எக்கு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ப்ரெட் ஒரு ரெண்டு ப்ரெட்டுக்கு ஒரு எக் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து எக் வந்து உடச்சி விட்டுக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஆம்லேட் போடுவோம்ல, அதுக்கே எப்படி அடிப்போமோ அந்த மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தால் பீட்டர் வச்சு நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இல்லை பீட்டர் இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து இந்த மாதிரி கரண்டிலே நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஒரு மாடல் ஆப்ஷன். இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து எப்படி நம்ம பஜ்ஜி போட மாவில் தொடச்சி எடுப்போமோ அந்த மாதிரி அந்த எக்கில் ம தொடச்சி எடுத்து அப்படியே வந்து ப்ரெட்டை இப்படி ரெண்டு சைடும் வந்து அடுப்பை வந்து லோவில் வச்சு நல்லா ஆயில் விட்டு டபுள் சைடு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அவ்வளோதான், இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ இன்னொரு ஸ்டெப்பு. இதுக்கு வந்து நம்ம ஆயில் ப்ரெட்டை வந்து ஃபுல்லாக வந்து தோசைக்கல் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயில் அந்த ப்ரெட்டுக்கு ஃபுல்லாக வந்து ஆம்லேட்டை எல்லா பக்கமுமே பரவுற மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாகவே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரெட்டை அதுக்கு மேலே வச்சுடுங்க. அடுப்பு எப்பயுமே லோ லெவலில் தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணும். அதுக்கப்புறமா ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த ஆயில் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியானது. ப்ரெட் சாப்பிட மாட்டேன், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு எக் சாப்பிட மாட்டேங்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஒரு டைம் செஞ்சாவே அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ரெண்டு சைடு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஆ ஆம்லேட்டை வந்து ப்ரெட் மேலே நல்லா ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய ப்ரெட்டு ரெடி. இதை வந்து இப்போ ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இதை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃபுல்லாக உள்ளார வேகணும். இப்போ ஃபுல்லாக வெந்துடுச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய பிரெட் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெறும் ஆயில் ஒன் சைடு செஞ்சது, இது டபுள் சைடு செஞ்சது. இப்போ கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். பிடிச்சா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.